மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடி வைக்கும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி.
மகா கந்த சஷ்டி விரத நாட்களில் மிகவும் முக்கியமானது இந்த ஆறாவது நாள். தனது தாயிடம் பெற்ற சக்தி வாய்ந்த வேலை வச்சு murugan பாலகனா இருந்தாலும் போர்க்களத்துக்கு போய் அசுரர்களெல்லாம் வென்று இன்னைக்கு வாகை சூடியிருக்காரு. அந்த அசுரர்கள்லாம் யாராரு? அதாவது தாரகாசுரன், சிங்கமுகன், சூரபத்மன். இவங்களெல்லாம் அவர் வென்றுட்டு வந்திருக்கார்ல, அவருக்கு சூப்பரான ஒரு திருப்பாகம் நம்ம செஞ்சு இன்னைக்கு சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணலாம். இது ரொம்ப சிம்பிளானது தான். எப்படி பண்றதுன்ட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து இப்போ முக்கியமாக நாம் வந்து கடலை மாவு எடுத்திருக்கோம். கடலை மாவு எடுத்திருக்கோங்க. அதே அளவுக்கு நீங்கள் வந்து முந்திரி பருப்பையும் எடுத்துக்கோங்க. அதை நம்ம வந்து பொடிச்சு எடுத்துக்க போகிறோம். சர்க்கரை, நெய், ஏலக்காய் நம்ம எடுத்துக்க போகிறோம். இப்போ வந்து ஒரு பேனில் வந்து நம்ம நெய்யை வந்து உருக்கிக்கலாம். கொஞ்சம் ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா அதை வந்து கொஞ்சம் லைட்டாக நம்ம வந்து மெல்ட் பண்ணிக்கலாம். மெல்ட் பண்ணிவிட்டு அதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற கடலை மாவை போட்டு கொஞ்சம் நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதெல்லாமே நீங்கள் வந்து அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு பண்ணுங்கள். மெயினாக வந்து இது வந்து கட்டி இல்லாமல் நமக்கு வந்து நல்லா பண்ணணும். ஸோ அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் லைட்டாக கலர் மாறினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க பால் இதில் சேர்த்துக்கலாம். இது வந்து நீங்கள் தாராளமாக கொஞ்சம் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பை நல்லா பொடிச்சு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாலும் கடலை மாவும் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. அதில் லம்ப்ஸே இல்லாமல் கட்டியே இல்லாமல் சிம்லேயே வச்சு அப்பப்பப்போ நீங்கள் நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் நம்ம பொடிச்சு வச்சுருக்கிற முந்திரி பருப்பையும் அதில் போட்டு நல்லா நம்ம வந்து ஒன்று சேர மிக்ஸ் பண்ணிக்கணும். இதில் வந்து நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறதே இதுதான். இதை நீங்கள் வந்து அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு பண்ணுங்கள். நெய் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கலந்துக்கோங்க. ஒரு ஒரு ஸ்பூனாக நீங்கள் நெய் கலந்துக்கிட்டு நல்லா அது ரெண்டும் எல்லாமே பால், மாவு, அதாவது நம்ம எடுத்து வச்சுருக்க கடலை மாவு, முந்திரி பருப்பு எல்லாமே ஒன்று சேர நல்லா இந்த மாதிரி ஸ்மாஷ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். கொஞ்சம் இது கிரிட்டிக்கலாக தான் இருக்கும். ஆனால் வந்து நம்ம செஞ்சிட்டோன்னா சூப்பராக வந்துடும், நமக்கு அந்த டெக்னிக் தெரிஞ்சிருச்சுன்னா. இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க சர்க்கரையும் இது கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட போட்டுக்கலாம். ஆனால் இன்றைக்கி நான் வந்து சர்க்கரை தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ நல்லா இது வந்து சர்க்கரை போடும்போது கொஞ்சம் உங்களுக்கு இலகுற மாதிரி இருக்கும். ஸோ நல்லா இது வந்து கைவிடாமல் ஒன்று சேர நீங்கள் வந்து இதை திரட்டி திரட்டி விட்டுக்கிட்டே இருங்க. அப்பப்போ நீங்கள் வந்து நடுவில் கொஞ்சம் நெய்யும் ஆட் பண்ணிக்கலாம். எப்பொழுதுமே நீங்கள் வந்து அடுப்பை வந்து சிம்லேயே வச்சுட்ருங்க. ஸோ இப்போ எல்லாமே ஒன்று சேர வந்துருச்சு. நல்ல ஒரு சாஃப்டான கன்சிஸ்டன்சியில் அது வர்ற வரைக்கும் நீங்கள் வந்து அடுப்பை சிம்லேயே வச்சு இந்த மாதிரி நல்லா ஒன்று சேர அதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க.
நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நீங்கள் வந்து நடுவில் நடுவில் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். இல்லை நீங்கள் நல்ல தாராளமாக நெய்யும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். கடைசியாக இப்போ வந்து இது நல்லா கரெக்டான பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ நான் வந்து இதில் ஏலக்காய் பொடி போட்டு நாம் இதை வந்து கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சுவாமிக்கு நெய்வேத்தியமாக செஞ்சு படைக்க போகிறோம். ஸோ நம்மளுடைய ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு, Thirupagam. இதை நான் வந்து ஒரு கப்பில் போட்டு அது மேலே கொஞ்சம் முந்திரி பருப்புலாம் வச்சு இப்போ நான் வந்து இதை சாமிக்கு வைக்க போகிறேன். இந்த மாதிரி வீட்டில் நம்ம சுவாமி கும்பிட்றப்போ நாம் மட்டும் கும்பிடாம நம்ம வீட்டு குழந்தைங்களையும் கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வச்சு சின்ன சின்ன சுவாமி பாட்டை அவங்களுக்கும் சொல்லி கொடுத்து நாம் அவங்களையும் பாட வைக்கலாம். இப்போ நான் ஒரு சின்ன சுவாமி பாட்டு சொல்கிறேன். அவங்களையும் கூடயே சொல்ல சொல்லி சின்ன குழந்தைங்கள பாட சொல்லி நாமளும் வந்து இதை கற்றுக்கலாம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. சின்ன குழந்தைங்களுக்கு முருகனை நாம் எளிமையாக அறிமுகப்படுத்துறதுக்கு இதை விட சிறந்த பாடல் இருக்காது. ஸோ இந்த பாட்டையும் நம்ம வந்து பார்க்கலாம். முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒரு கை முகன் தம்பியே நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கைதொழுதேன் நான். இந்த மாதிரி சின்ன சின்ன பாடல்களை வந்து நாம் குழந்தைங்களுக்கு சொல்லி தந்து அவங்களையும் வந்து இறை வழிபாட்டில் ஈடுபடுத்தலாம். ஸோ இந்த கந்த சஷ்டி திருநாளப்போ முருகனோட அருள் நம்ம எல்லாத்துக்கும் குறைவில்லாமல் இருக்கும். நன்றி, வணக்கம்.